வணக்கம். மாவட்ட செயலாளர்களை தனித்தனியாக சந்திக்க உள்ள விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்களின் தேர்வு நடைபெற்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக, நகர, பேரூராட்சிக்கான நிர்வாகிகளும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதிக்குள்ளாக அனைத்து பணிகளையும் விரைந்து முடிக்க தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன் அடிப்படையில் மிக விரைவில் இந்த பணிகள் நிரப் இந்த பதவிகள் நிரப்பப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சூழ்நிலையில் தற்பொழுது நூறு மாவட்ட செயலாளர்களை தமிழக வெற்றிக் கழகம் உருவாக்கும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் நூற்றி பத்து மாவட்ட செயலாளர்களை உருவாக்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. பெரிய மாநகராட்சிகளுக்கு அதிகப்படியான மாவட்ட செயலாளர்களை களம் இறக்கி உள்ளது. குறிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு ஆறு மாவட்ட செயலாளர்களையும், மதுரை மாநகராட்சிக்கு ஐந்து மாவட்ட செயலாளர்களையும், கோயம்புத்தூர் மாநகராட்சி நான்கு மாவட்ட செயலாளர்களையும், சேலம், திருச்சி, திருநெல்வேலி போன்ற மாநகராட்சிகளுக்கு மூன்று மாவட்ட செயலாளர்களும் உருவாக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அனைத்தையும் சேர்த்து நூற்றி பத்து மாவட்ட செயலாளர்களின் பதவிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்ட செயலாளர்களை அக்கட்சியின் தலைவரான திரு விஜய் அவர்கள் நேரடியாக தனித்தனியாக சந்தித்து பேச உள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்தந்த மாவட்டத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் எவை, அந்த சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய நெடுநாளான பிரச்சனை என்ன, தீர்க்கப்படாத சிக்கல்கள் என்ன என்பதை கேட்டறிவார் என்றும், அதன் பின்பு அந்தந்த சட்டமன்ற தொகுதி வழியாக பிரச்சாரம் அல்லது நடைபயணத்தை மேற்கொள்ளும் பொழுது அவர்களுக்கான பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பது பற்றி பேசுவார் என்றும், ஒவ்வொரு தொகுதி வழியாக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் திரு புசி ஆனந்த் அவர்கள்தான் தேர்ந்தெடுத்துள்ளார். அவர் தலைமையில்தான் மாவட்ட செயலாளர்களினுடைய கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. விஜய் இதுவரையிலும் அவர்களை சந்திக்கவில்லை. எனவே மிக விரைவில் விஜய் அவர்கள் இவர்களை சந்தித்து பேசுவார் என்று கூறப்படுகிறது. வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியோடு தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெறுகிறது. முதலாம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு மாநாடு நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த மாநாடு தென் தமிழகத்தில் நடைபெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக மதுரை அல்லது அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நடைபெறலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதன் பின்பு தமிழகம் முழுவதும் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளின் வழியாகவும் இந்த சுற்றுப்பயணம் இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த காலகட்டத்தில் விஜய் அவர்கள் நேரடியாக மக்களை சந்தித்து பேசுவார் என்றும் சொல்லப்படுகிறது. கட்சி தொடங்கிய இதனால் வரையிலும் விஜய் அவர்கள் கள அரசியலுக்கு வரவே இல்லை. வீட்டில் இருந்து கொண்டும் அலுவலகத்தில் இருந்து கொண்டும் அரசியல் செய்கிறார். இந்த அரசியல் மக்கள் மத்தியில் எடுபடாது. இதுபோன்று தொடர்ந்து விஜய் வீட்டுக்குள் இருந்து அரசியல் செய்து வந்தால் கட்சியே காலாவதியாகிவிடும் என பலர் விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
மேலும் பெரும் மழை வெள்ள காலத்தில் கூட மக்களை சென்று சந்திக்காத விஜய் அவர்கள் தனது அலுவலகத்திற்கு அவர்களை அழைத்து அவர்களுக்கான நலத்திட்டங்களை வழங்குவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அவற்றை நிறுத்தி கொள்ள வேண்டும். மேலும் மக்களை நேரடியாக சந்தித்து மக்களுக்காக களமிறங்கி போராட வேண்டும் என்று தொடர்ந்து விஜயின் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வருகிறது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மிக விரைவில் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக களத்திற்கு சென்று போராட விஜய் தயாராகி வருகிறார். இதனைத் தொடர்ந்து விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.